Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களது வாழ்வின் உயர்வு நீங்கள் எடுக்கும் தீர்மானத்தை பொறுத்தது. ஆதார வசனம் ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன், நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்தது அவர் அந்நாள் வரைக்கும் காத்து கொள்ள வல்லவராய் இருக்கிறார் என்று நிச்சயித்தும் இருக்கிறேன். கிறிஸ்துவின் போர் வீரர்களை, ரட்சிக்கப்பட்ட அனைவருமே முழுவதும் புரிந்து கொண்டு ரட்சிப்புக்குள் வரவில்லை. இதுவும் கர்த்தருக்கு தெரியும். பின் உள்ளே வந்ததும் வேதம் வாசிக்க ஆரம்பித்ததும் சபையிலே வாரா வாரம் செய்திகள் கேட்கிறதினாலும் நமக்குள்ளே மாற்றங்கள் ஏற்படுகின்றன. நம்முடைய புரிதலிலே ஒரு மாற்றங்கள் ஏற்படுகின்றன. நாம் இருக்கும் தீர்மானத்திலே ஒரு மாற்றங்கள், நாம் நிச்சயித்துக் கொள்ளும் காரியங்களிலே ஒரு மாற்றங்கள் ஏற்படுகின்றன. தடுமாற்றம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வருகிறது. சந்தேகங்கள் எல்லாம் தீர்ந்து கொண்டே வருகிறது. இது ஏதோ ஒரு கொள்கையின் அடிப்படையில் செயல்படும் மதம் அல்ல என்பதை புரிந்து கொண்டோம். இது ஒரு மார்க்கம், வழி என்பதும், இது இறைவனோடு இணைந்து நடக்கும் பயணம் என்பதும் கண்டோம் கண்டுகொண்டோம். தே வேதம் முழுக்க உறவை பற்றித்தான் பேசப்படுகிறது. என்ன உறவு? குடும்ப உறவு. எந்த குடும்ப உறவு? தெய்வீக குடும்ப உறவு. அழைத்தவர் நம் தகப்பன், அழைக்கப்பட்ட நாம் யாவரும் அவரது பிள்ளைகள். பிள்ளைகள் யாவருக்கும் பட்சபாதமற்ற தகப்பன் தமது முழு அன்பையும் வெறுப்படுத்தி வெளிப்படுத்துகிறார் கல்வாரியிலே, வெளிப்படுத்தினார் கல்வாரியிலே. வித்தியாசமே இல்லைங்க. ஆனால் நமக்கு அவர் தனித்தனியான பாதை வழிமுறைகள் சித்தம் கொண்டுள்ளார். இந்த அறிவு நமக்கு வேண்டும். ஒருவனுக்கு பெஸ்ட் பாதை, இன்னொருவருக்கு ஒஸ்ட் பாதை என்பது அல்ல அல்ல. சேருமிடம் ஒன்று பரலோகம், கிடைக்கும் பலன் ஒன்று நித்திய ஜீவன். இதில் எந்த மாற்றமும் இல்லை. நம்மை கஷ்டப்படுத்தி வேதனைப்படுத்தி அழைத்து செல்ல வேண்டும் என்பது அவர் நோக்கம் அல்ல. அவரை புரிந்து கொண்டு அவரது சத்தத்திற்கு, வேத எழுத்திற்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். இதற்கு தினந்தோறும் புத்தம்பது கிருபை அளிக்கிறார். வழி நடத்த பரிசுத்த ஆவியும் தந்துள்ளார். இந்த அறிவும் புரிந்து கொள்ள நமக்கு வேண்டும். இதில் தடுமாற்றம் இருக்கக்கூடாது. தடுமாற்றமும் அசால்ட்டு போக்கும் வரும்போதுதான் பாடுகளை சந்திக்கிறோம். நன்றாக புரிந்து கொள்கள். பாடுகள், சோதனைகள், வேதனைகள் ஏன் வருகிறது என்றால், நாம் எடுக்கும் தீர்மானத்தில், நாம் நடக்கும் பாதையிலே சற்று தடுமாற்றம் கொள்கிறோம். உலகத்தை பார்க்கிறோம், மாம்சத்தை பார்க்கிறோம், அவர்களை பார்க்கிறோம், இவர்களை பார்க்கிறோம், தடுமாற்றம் வருகிறது. எதிரி ஒருவன் தேவ வழி பாதையை விட்டு நம்மை இழுத்து கொண்டு போக எத்தனம் பண்ணி கொண்டே தான் இருக்கிறார். தந்திர வலையை, பொய்யின் பாதையை காட்டுகிறான். இந்த அறிவும் புரிந்து கொள்ளுதல் நமக்கு மிக மிக அவசியம். அவருடைய தந்திரத்தை நாம் அறிந்திருக்க வேண்டும். நாம் யார் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோமோ அவர் பேச்சைத்தான் கேட்க வேண்டும். எவ்வளவு சிரமமாக இருந்தாலும் அவர் வழியில் தான் நடக்க வேண்டும் என்று நிர்ணயம் பண்ணிக்கொண்டு முடிவு எடுத்து அதில் நிலைநிற்க வேண்டும். இதில் சற்றும் சிரமம் இருக்கத்தான் செய்யும்.
இது எப்போது வருகிறது என்றால், கர்த்தரை பற்றிய அறிவும் வேதத்தின் சாட்சிகளை கை கொள்ளும் போது, தடுமாற்றம் வரும்போது இது வருகிறது. அது தெளிவு இருந்தால் வராது. நம்மையே நமக்கு உண்டான எல்லாவற்றையும், பிள்ளைகள், பிஸ்னஸ், வேலை, உறவுகள், ஆவிக்குரிய நிலை, சரீரம் எல்லாம் அவரிடம் முழுமையாக ஒப்படைக்க நமக்கு சிரமம் இருப்பதில்லை. நாம் ஒப்படைக்க வேண்டும். ஏனென்றால் அவரிடம் நாம் ஒப்பு கொடுத்த அனைத்தையும் அவர் இறுதி வரை காக்க வல்லவர் என்று நிச்சயித்து கொண்டோம். இந்த நிச்சயம் வந்தவுடன், இந்த தீர்மானம் வந்தவுடன் அவரிடம் ஒப்பு கொடுக்க நமக்கு எந்த சிரமமும் இருக்காது. இதில் தடுமாற்றம் ஏற்படும் போதுதான் அதிலும் தடுமாற்றம் வரும். நீங்களும் நானும் எவற்றாலும் அசைக்கப்படுவதில்லை. நாம் ஞாயிறு கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடாது. ஞாயிறு மட்டும் பெட்டியிலிருந்து வெளியே வந்து படித்துவிட்டு மறுபடியும் பெட்டிக்குள் போய்விடக்கூடாது. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி எல்லா நாட்களிலும் நாம் கிறிஸ்துவர்களாகவே இருக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளாகவே இருக்க வேண்டும். அவர் எல்லா நாட்களிலும் எந்நேரமும் நமது வாழ்வின் எல்லா பகுதியிலும் ஆளுகை செய்ய, ஆலோசனை கொடுக்க விரும்புகிறார். வாழ்வில் ஏ டு செட் அவரது பார்வைக்கு வந்துவிட வேண்டும். இருமனம் இருக்கக்கூடாது. வாரத்தில் தான் உலகத்தில் தான் வாழ்கிறோம். அதற்காக நாம் உலகத்தார் போல அவருடைய போக்கில் இணைந்து விடக்கூடாது. உலகமும் வேண்டும், கர்த்தரும் வேண்டும் நிலை இருக்கக்கூடாது. அது முடியாத காரியம். அதாவது உலகம் நம்மை ஆளுகை செய்ய அனுமதிக்கக்கூடாது, அவ்வளவுதான். உலகத்தில் வாழாமல் இருக்க முடியாது, அவர்களோடு இணைந்து செல்லாமல் இருக்க முடியாது. அவர்களுடைய போக்கு நமக்கு வரக்கூடாது, அவளுடைய அனு அனுசரணை நமக்கு வரக்கூடாது, அவருடைய வழி நமக்கு இருக்கக்கூடாது. நீங்கள் எதை நிர்ணயப்படுத்தி நிச்சயப்படுத்தி கொண்டு எதனோடு கைகோர்த்து கொண்டு இருக்கிறீர்களோ அதை பொறுத்துத்தான் வாழ்வு அமையும். நமக்கு தெரிந்தெடுக்கும் உரிமையை கொடுக்கிறார் கர்த்தர். நாம் அவரோடு முழுமையாக இணைந்து கொண்டோம் என்பதை நம்முடைய சிந்தனையிலே, பேச்சிலே, செயலிலே காட்ட வேண்டும். விசுவாச கிரியை இருக்க வேண்டும். இயேசு படகில் இருந்தார், இருந்தும் புயல் வந்தது, தண்ணீர் உள்ளே வந்தது. ஆனால் அவர் இருக்கும்போது இந்த வாழ்வின் போட்டு அமிழாது கரை சேரும், நிச்சயமாக கரை சேரும் என்று நிச்சயம் உங்களுக்கு இருக்குமானால் உங்களை அசைக்க ஒருவராலும் முடியாது. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. ஒரு பெரிய மழை பெய்து பெருவெள்ளம் வந்து உங்கள் மீது மோதினாலும் உங்களை அசைக்க முடியாது. அவைகள் வந்த வேகத்திலேயே திரும்பி போய்விடும். உங்கள் கொடி ஏற்றப்படும், உங்கள் கொம்பு உயரும், சாட்சியாய் நிற்பீர்கள். இதற்கு அடிப்படை அவரை பற்றிய அறிவும் அதன் அடிப்படையில் நீங்கள் எடுக்கும் தீர்மானம் தான். இதில் உறுதியாய் நிற்பதுதான் முக்கியம். ஜெபிக்கலாம். தகப்பனே, விசுவாசத்தில் உறுதியாய் இருந்தவர்களோ, உமக்காக வைராக்கியமாக காத்திருந்தவர்களோ வெட்கப்பட்டு போனதாக சரித்திரமே இல்லை. பின்ன நாங்கள் மட்டும் எப்படி எப்படி ஆவோம்? ஆக மாட்டோம். நாங்கள் வெற்றி பெறுவோம், உயர்வோம், உமது நாம மகிமைக்காக வாழ்வோம். எங்கள் காலங்கள் உம்முடைய கரத்தில் இருக்கிறது. நீங்கள் பிழைத்திருக்கிறபடியா நாங்களும் பிழைத்திருக்கிறோம். எப்படி வளமாக, நிறைவாக, செழுமையாக, கொழுமையாக நாங்கள் பிழைத்திருக்கிறோம். இன்னும் உயர்வோம், உம்முடைய நாமத்தில் உயர்வோம். இயேசுவின் நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன். அல்லேலூயா.